எப்படி போனாங்க? இப்ப யாருமே இல்லை நரகத்துல. நரகத்துல இன்னும் யாரையுமே போடலையே. இனிமேல் எல்லா உலகத்தையும் அழிச்சிட்டுல நரகத்துக்கு போக போறோம். எல்லாரும் போறவன் சொர்க்கத்துக்கு போறோம், அப்போல போக போறோம். இப்ப இன்னும் போகல யாருமே. அப்ப நரகத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஆட்களை பார்த்திருக்கிறாங்க, பெண்கள் அதிகமா பார்த்திருக்கிறாங்க. கோல் சொல்லி தெரிஞ்சவன் எந்த மாதிரி தண்டனை, அது பின்னாடி வருது விவரமா, என்னென்ன மாதிரியான காட்சிகள்லாம் பார்த்தாங்கன்னு தனியா அதை நான் விவரமா சொல்றேன். அப்ப இதுல நம்ம என்ன விளங்கிக்கிறேன்னு, இதெல்லாம் அல்லாஹ் வந்து எடுத்து காட்டுறான். அவன் நினைச்சான்னு சொன்னா நாளைக்கு நடக்கக்கூடியது எப்படி இருக்குங்கிறத அவன் எடுத்து காட்ட முடியும். இங்க இருந்து உள்ள அவ்வளவு வேண்டியது இல்லைங்க. கனவுன்னு கனவுல எப்படிதான் நினைச்சுக்கிற வேண்டியது இல்லை. நாம கனவுல ஒருவரை பாக்குறோம், நம்மளா நினைச்சா பாக்குறோம். கனவுல வந்தா அவரே வந்துட்டாருன்னு அர்த்தம் இல்ல. வராத ஒருத்தரை நம்ம என்ன செய்யறோம், கனவுல பாக்குறோம். நம்மள்ட்ட அவர் வரவே இல்லை, ஆனா வந்த மாதிரி நம்ம என்ன செய்யறோம், அவர் பாக்குறோம். இந்த கனவுண்டு இதை எடுத்துக்கிற கூடாது, யதார்த்தமா தான் நடக்குது. கனவு என்பதுல நம்ம பார்க்கும்போது எப்படி ஒரு காட்சியை நமக்கு எல்லாம் காட்டுறானோ அந்த ரப்புல் ஆலமீன் வந்து கனவு இல்லாமலேயே அவர் கொண்டு அங்கங்க நிப்பாட்டி காட்ட முடியும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அங்கேயும் காட்டுவான், இங்கேயும் காட்டுவான், கபருக்குள்ளேயும் காட்டுவான். பல விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காபத்துல்லாவை தவாப் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது தஜ்ஜாலை பார்த்தேங்கிறாங்க. தஜ்ஜால் இனிமே தான் வரப்போறான். காபத்துல்லாவை தவாப் செய்யும் போது மூசா நபியை பார்த்தேங்கிறாங்க, இனிமே தான் வரப்போறாங்க. மூசா நபி மூத்தா போயிட்டாங்க. ஈசா நபியை பார்த்தேங்கிறாங்க, அவங்க இனிமே தான் வரப்போறாங்க. மூத்தா போனாலையும் பார்த்திருக்கிறாங்க, வரவிருக்கிற ஆளையும் பார்த்திருக்கிறாங்க, தஜ்ஜாலையும் பார்த்திருக்கிறாங்க. இதுகளெல்லாம் நான் பார்த்தேங்கிறாங்க. என்னென்ன மாதிரி வடிவத்துல இருந்ததை வர்ணிச்சே சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் யாரை வேண்டாலும் எப்ப வேண்டாலும் யாருக்கு வேண்டாலும் எடுத்து காட்டுவான். கனவு இல்லாம விழிப்புல இருக்கும் பொழுது சாதாரணமா நீங்க நினைச்சுக்கிறீங்க, சில பேர் உங்களை எல்லாரும் இதை அனுபவிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. சில ஆட்களுக்கு வந்து இப்படி இருப்போம், நம்ம ஒரு ஆள் மூத்தா போன ஒரு ஆளோ அது ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஆளோ இப்படி நடந்து போன டக்குன்னு தெரியும், கிராஸ் ஆன மாதிரி, கிராஸா போன மாதிரி நமக்கு தெரியும், இப்படி தோணும். கிராஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, இஸ்மாயில் போன மாதிரி தெரியுதே அப்படிமோ சுத்தி போய் எட்டி பார்த்தா நம்ம இருக்க மாட்டாங்க. டக்குன்னு ஒரு காட்சி மாதிரி தென்பட்டு மறைஞ்சிரும். இந்த மாதிரியான அனுபவங்களை சில பேர் எல்லாருமே பட்டிருக்க மாட்டாங்க. சில பேருக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் கிடைக்குது. அப்ப நம்மள மாதிரி ஆட்களுக்கு எப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து மூசாவை வந்து இங்கேயும் காட்டி அங்கேயும் காட்டி எங்கேயும் காட்டுவான். அவன் நினைச்சான்னு சொன்னா மூசா நபியை மக்காவிலையும் காட்டுறான், அப்புறம் மதீனா பைத்துல் முகத்தஸிலையும் காட்டுறான், கபருக்குள்ளேயும் காட்டுறான், அங்க கூட அவருக்கு மிஞ்சி இருக்கிறதையும் காட்டுறான். அப்ப அவனுடைய வல்லமையை காட்டுறதுக்காக வேண்டி அப்படி சில ஒரு சலாம், ஒரு சந்திப்பு, எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குறதுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படி ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்கிறத எடுத்துக்கணுமே தவிர, நெசமாவே அங்க பார்த்தாங்க, நெசமாவே அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் இங்க இருந்துட்டு அவரே போனாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கிற கூடாது. போனாருன்னா அப்படி போக முடியாது. நான் ஆகாயத்துல போறதுக்கு வந்து அல்லாஹ் அழைச்சிக்கிட்டு வர சொல்லி ஆர்டர் இருக்கணும். அந்த ஆர்டர் அடிப்படையில வானவர் தான் கூட்டிக்கிட்டு போகணும். வானவர் கூட்டிக்கிட்டு போய் சொன்னு என்ன ஏதுன்னு கிராஸ் பண்ணாம உள்ள அனுப்ப மாட்டாங்க. அதுலயும் உள்ளதுலயே பயங்கரமான வேகத்துல உள்ள வாகனத்துல போறாங்க, புறாக்குல போறாங்க. அவ்வளவையும் பார்த்துட்டு ஒரு ராத்திரிக்கு ஓடியாந்துடுறாங்க. அவ்வளவு பாஸ்டா உள்ள வாகனத்துல போகும்போது ஏழாவது வாகனத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவுக்கு முந்தி இருந்தாங்கன்னு என்ன அர்த்தம்?
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முந்தி இருந்தா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நம்ம பாக்குறோம். இதுன்னு சொல்ல போனா ஈசா நபி மூத்தாக போகல, அவங்கள வேற இங்க பாக்குறாங்க. அப்ப இதெல்லாம் அல்லாஹ் எடுத்து காட்டுறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து மௌத்தா போகாத ஆளையும் உசுரோடு உள்ள ஆளையும் சேர்த்து, ஈசாவையும் யஹ்யாவையும் சேர்த்து அங்க அல்லாஹ் எடுத்து காட்டுறான். அப்ப இதெல்லாம் எடுத்து காண்பிப்பது என்பதுதானே தவிர நாளைக்கு நடக்கக்கூடியதை அல்லது நடந்து முடிந்ததை நம்ம வந்து நடந்து முடிந்ததையும் ஒரு ஆள் எப்படி இருந்தாருன்னு பார்க்க நினைச்சோம்னா வரைஞ்சு காட்டுவோம், இந்த மாதிரி இருந்தான்னு காட்டுவோம். மனுஷனுக்கு இப்படித்தான் எடுத்து காட்ட முடியும். அல்லாஹ் எடுத்து காட்டும் பொழுது அப்படியே எடுத்து காட்டுவான். நம்ம ஒரு செத்து போனா எடுத்து காட்ட சொன்னா என்ன செய்வோம்? அவர் இந்த மாதிரி இருந்தா ஒரு போட்டோ எடுத்து காட்டுவோம். அது அசையாது, பேசாது, அது ஒண்ணுமே தெரியாது. நம்ம அப்படியே எடுத்து காட்டுவோம். நாளைக்கு நடக்கக்கூடியதை கூட நம்ம என்ன செய்வோம்? ஒரு வீட்டை பங்களா கட்டிக்கிட்டு இதான் புழு பிரிண்ட் போட்டு இதான் கிச்சனு இதான் ஹால்னு சொல்லி நான் கட்டக்கூடிய வெறும் இடத்த போட்டுட்டு நம்ம காட்டுவோம். வெறும் இடத்த போட்டுக்கிட்டு அதுல வந்து அப்படி பிளானை போட்டு வரைஞ்சி இது வந்து கிச்சனு, இது பெட்ரூம் இப்படி இருக்கும், இது இருக்கும், இந்த வாசல் இங்க இருக்கும், இந்த பக்கம் ஜன்னல் வரும்னு இனிமே வரக்கூடியதை அவன் முன்னாடி நமக்கு எடுத்து காட்டுறான். இவன் காட்டுறானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு இருக்கிற சொர்க்கத்தில் உள்ள எடுத்து காட்டுற பெரிய ஆச்சரியமா மனுஷனே காட்டுறான். அவன் கட்டக்கூடிய பில்டிங் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத இவன் எடுத்து காட்டுறான், வரைஞ்சு காட்டுறான். அல்லாஹ் வந்து வரைஞ்சு காட்ட தேவையில்லை, அப்படியே காட்ட முடியும். என்னைய கூட எடுத்து காட்ட முடியாங்க, அவங்கள கூட இங்க எடுத்து காட்ட முடியும். அவன் நினைச்சான்னு சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறான், காட்ட நினைச்சிருக்கிறான், அதனால காட்டினான்னு எடுத்துக்கணுமே தவிர இதை வச்சுக்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இங்கே இருப்பார், அப்புறம் தூண்லையும் இருப்பாரு, துரும்புலையும் இருப்பார், அவர் நினைச்சா கபூர்லையும் இருப்பாரு, திரும்ப அவர் நினைச்சா அங்க போயிடுவாரு, அவர் நினைக்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் எடுத்து காட்டுவதுதான். மூசாவே நினைச்சவன் அங்க இருப்பாரு, நினைச்சாருன்னா அங்க இங்க முடியாது வந்துருவாரு, நினைச்சாருன்னா திரும்ப மக்காவுல தவாப் செய்வாருன்னு விளங்கிட முடியுமா? அவங்க நினைச்சுலாம் ஒண்ணும் நடக்கிற காரியம் கிடையாது. அவன் அப்படி செய்யணும். அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா மூசாவை இங்கேயும் காட்டுவான், அங்கேயும் காட்டுவான், எங்கேயும் காட்டுவான், காட்டாமே விடுவான். அதுதான் சிலரை மட்டும் 3 தடவை காட்டுறது, சிலரை மட்டும் 2 தடவை காட்டுறது, எல்லாரையும் காட்டல பாருங்க. சிலரை மட்டும் அப்படி எல்லாரும் 2 தடவை காட்டுறான். எல்லா நபியும் காட்ட வேண்டியானாங்க. அவன் நினைச்சாலும் கொண்டே காட்டுறான், அவ்வளவுதான். அவன் யாரை நினைக்கிறானோ அவங்கள காட்டுறான். அந்த மாதிரி தான் இதை விளங்கிக்கணுமே தவிர இதை போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு நபிமார்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான்னா, நபிமார்கள் அப்படி இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி அவுலியாக்களும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க. அதனாலதான் நான் சாவுலமி பாஸ்தாவுக்கு இலங்கையில ஒரு கபர் கட்டி வச்சுக்கிறான், இங்க ஒரு கபர் கட்டி வச்சுக்கிறான், நாகூர்ல ஒண்ணு. என்னடான்னு கேட்டா நாகூர்லயும் ஒரு இருப்பாரு, நாகூர்ல இருக்கும்போதே இலங்கையிலும் வாழ்ந்திருக்கிறாரு. அங்க இறந்தோன்னு அங்க ஒரு கபர் கட்டிவிட்டாங்க, இங்க இறங்கணும்னு இங்க ஒரு கபர், இங்க இறந்து போனோம்னு இங்க ஒரு கபர் கட்டிட்டாங்க. நாகூர்லயும் தர்கா இருக்கு அவருக்கு, நாகூர்லயும் அவர் இறந்து போயிருக்கிறாரு, அடங்கியிருக்காரு. இதுல இருந்து எடுக்கிறாங்க. அப்படி மூசா நபி இருக்கலையா, 3 இடத்துல இருக்கலையா? அது மாதிரி மூசா நபி எங்க 3 இடத்துல இருந்தாங்க, அல்லாஹ் இப்படி காட்டுறான். அப்படி 3 இடத்துல 4 இடத்துல காட்டுறான். அல்ல தவாப் செய்பவர்கள் காட்டியிருக்கானே, 4 இடத்துல எல்லாம் காட்டிருக்கிறான். அதனால அப்படி நம்ம எடுத்துக்கிற கூடாது. இறந்து போனவர்கள் இந்த உலகத்துல எந்த தொடர்பும் கிடையாது. அதனால காபத்துல்லாவை தவாப் செய்ய வந்ததும் சரிதான், கபூர் ரசூலுல்லாவுக்கு பின்னாடி தொழுது இமாமா பின்பற்றி தொழுதாங்கன்னு இருக்குது, அதுவும் சரிதான். இறந்து போனவர்களுக்கு தான் இல்லாமல் முடிஞ்சு போச்சுல. அப்ப அல்லாஹ் வந்து ஒரு விதிவிலக்காக இதை எடுத்து காட்டுகிறான்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு குழப்பம் கிடையாது. அவர்களே போய் இருப்பாங்க, மூசா நினைச்சாருன்னா அங்கே போய் இருப்பாருன்னு நினைக்கிட்டு தப்பு. மூசாவுக்கு இப்ராஹிமுக்கு யாருக்கும் இதுல அதிகாரம் கிடையாது. அவன் நினைச்சான்னா எங்கேயும் யாரையும் காட்டுவான் அப்படிங்கறத அதை வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
அதுக்கப்புறம் இந்த 7 வானத்துக்கு மேல சித்ரத்துல் முன்தகான்னு ஒண்ணு இருக்குது. சித்ரத்துன்னு சொன்னா இழந்த மரத்துக்கு சொல்றது. சித்ரத்துங்கிற அரபி வார்த்தைக்கு வந்து இழந்த மரம் இருக்குல்ல, அது சித்ரத்தும்பாங்க. அதுக்கு ஒரு பேர் அப்படி எல்லாம் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். சித்ரத்துல் முன்தகான்னு சொல்லி அதுக்கு வந்து பேர் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கு. முன்தகான்னா கடைசியில உள்ளது, இல்ல லாஸ்டா தான், எண்டு லாஸ்டாக இருக்கக்கூடிய இழந்த மரம் அப்படின்னு அதுக்கு பேரு. அந்த சித்ரத்துல் முன்தகா என்ற ஒரு மரத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கிறாங்க. நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த வானத்துல காட்டினாங்கன்னு இருக்குல்ல, அதை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்குன்னா இன்னொரு காட்சியையும் அதையும் வானத்துல பாக்குறாங்க. ஏழாவது வானத்துல 4 நதிகள் ஓடுகிறது. இதுல நீங்க விளங்கிக்கலாம் இது என்னன்னு சொல்லி. 4 நதிகள் ஓடுகிறது. 4 நதி ஓடின உடனே இது என்ன 4 நதின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க, இது என்ன 4 ஆறு ஓடுது, என்ன என்ன 4 ஆறு? அப்ப 2 ஆறுகள் அது பாத்தினான, அதாவது அந்தரங்கமான ஆறுகள், அது அதை பத்தி கேட்காத, அது வந்து சொர்க்கத்துக்குள்ள ஓடுது. இந்த 2 ஆறுகளும் ஏழாவது வானத்திலிருந்து சொர்க்கத்தை நோக்கி ஓடுது. வெளிப்படையான ஆறுகள் 2 இருக்குது. அது எந்த ஆறு அது காட்டுறாங்க. 4 ஆறுல 2 காட்டி சொல்றாங்க. இந்த ஒரு ஆறு வந்து நைல் நதி, இன்னொரு ஆறு வந்து ஃபுராத். ஃபுராத்னா யூப்ரட்டிஸ்ங்கிறான்ல அந்த நதி. ஒன்னு வந்து நைல் நதி, இன்னொன்னு வந்து ஃபுராத் நதி அப்படின்னு அங்க காட்டுறாங்க. நான் கேட்கிறேன், ஏழாவது வானத்துல இருந்து நைல் நதி வருதா? நைல் நதி இங்க ஓடுது, ஈஜிப்ட்ல ஓடுது, எகிப்துல ஓடுது. நைல் நதி பாக்குறாங்க, நைல் நதியையும் பாக்குறாங்க, ஃபுராத் நதியும் பாக்குறாங்க. இந்த நைல் நதியும் ஃபுராத் நதியும் எங்க உள்ளது? பூமியில உள்ளது, பூமியில ஓடுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய அந்த அரபு பிரதேசங்களை சுத்தி ஓடக்கூடிய 2 நதிகள். அப்ப இந்த 2 நதி இங்கதான் ஓடுதுன்னு தெரியுது. வானத்திலிருந்து தண்ணி இறங்கி இந்த நதிக்கு வரலங்கிறது தெரியுது. இந்த தண்ணி எப்படி வருதுங்கிறது நமக்கு தெரியுது. மலையில இருந்து பெஞ்சு பனியா உருகி எப்படி வருதுங்கிறது நதியுடைய உற்பத்தி தளம் வரைக்கும் நமக்கு சொல்ல முடியும். அப்ப இதுல இதான் நைலு, இதான் புறாத்துன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டுறாங்க. இது எப்படிங்க நைலு புறாத்து எப்படி அங்க இருக்கு, அங்க இருந்து அங்க வருது? அதாவது இங்க ஓடக்கூடிய நைல் நதி அல்லாஹ் நினைத்தால் அங்கேயும் காட்டுவான். அப்படித்தான் அது விளங்கிக்கணுமா? இந்த நைல் நதியே அங்க ஓடிட்டு இருக்குன்னு விளங்கிக்கணுமா? இதை விளங்குற மாதிரி நபிமார்களையும் விளங்குங்க. அதே ஹதீஸ்லயே, எந்த ஹதீஸ்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மற்ற நபிமார்களையும் வானத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களோ அந்த ஹதீஸ்லயே இதை எப்படி விளங்கிக் கொள்வது என்பதற்கு இது நல்ல பாயிண்ட் இது. அந்த ஹதீஸ்ல என்ன பார்க்கறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஏழாவது வானத்துல பார்க்கறாங்க நைல் நதியை, ஏழாவது வானத்துல பார்க்கறாங்க புராத் நதியை. ஏழாவது வானத்துல எப்படி நதி இருக்கும்? அந்த வானத்துல இருந்து தண்ணி வந்து இங்க சேருமா? அங்க இருந்தா வந்து கொட்டுதா தண்ணி? கொட்டினா எல்லாரும் தெரியுமே. நைல் நதி எங்க தோங்குதுன்னு பாருங்களேன், வானத்துல இருந்தா கொட்டுதுன்னு பாருங்களேன். இல்ல, கொட்டல. அப்ப ஜிப்ரீல் ஸலாத்துடைய விவரம் கேட்டு ஜிப்ரீலே சொல்றாரு, இந்த இருக்கு பாரு, இதான் நைல், இதான் புராத் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்ச பேரு. இன்னும் ரெண்டுக்கு